அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது வந்தா நமக்கு அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் வரும். அந்த பரணி தீபம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. தெரியாமல் செய்த பிழைகள் அவை பாவங்களாக மாறுகிறது அப்படிங்கும் போது அந்த பாவத்தினின்று நாம் விமோசனம் அடைய வேண்டும் என்றால் இந்த பரணி தீபம் ஏற்றி நம்ம யம தர்மராஜாவை வழிபடுவது அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு மட்டும் இல்லாமல் நமது முன்னோர்கள் தெரியாமல் செய்த பாவத்திலிருந்தும் விமோசனம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். தெரியாமல் செய்த பாவம் அப்படிங்கிறத நம்ம தெரியாம பொருள் கொள்ளக்கூடாது, அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். உண்மையாகவே நாம் கண்ணுக்கு தெரியாமல் நம் மனது அறியாமல் நாம் செய்கின்ற சில விஷயங்கள் தவறாக போகிறது என்றால் அதிலிருந்து தான் விமோசனம் கிடைக்குமே தவிர, ஒரு விஷயம் தெரிந்து செய்து அது தவறாகி அது பாவமாகிய பின்னர் அடடா இந்த பாவத்தை நாம் செய்திருக்க கூடாதே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அது தெரியாமல் செய்கின்ற பாவம் அல்ல. நமக்கு எடுத்துரைத்திருப்பார்கள் இதெல்லாம் பாவம் என்று. அப்ப அது நமக்கு உரைக்காவிட்டாலும் அது பாவம் தான். அதை செய்தால் அதிலிருந்து விமோசனம் கிடைக்கப் போவது இல்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அது கர்மா, அது மீண்டும் நமக்கு வரும், அதை அனுபவித்தால் தான் தீரும். ஆனால் உண்மையாகவே நம் மனதும் அறியாமல் நாமும் அறியாமல் உடலாலும் அதை அறியாமல் நமக்கு தெரியாமல் செய்கின்ற பாவங்கள் என்று சில உண்டு. அதை செய்கின்றோம் அப்படிங்கும் போது அந்த பாவங்களிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டும் என்றால்தான் இந்த பரணி தீபத்தை ஏற்ற சொல்வார்கள். அந்த பரணி தீபத்தையும் நாம் ஏற்ற வேண்டும். இப்ப இந்த பரணி தீபம் ஏற்றுவதற்கான காலம் அப்படின்னா 12ஆம் தேதி காலையில ஒரு 8:19க்கெல்லாம் அந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாலை முழுவதும் இருக்கிறதுனால இந்த 12ஆம் தேதி மாலையில நம்ம இந்த பரணி தீபத்தை ஏற்றுவது சிறப்பு அல்லது அது உத்தமம் அப்படிங்கிறத முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சரி, அந்த பரணி தீபம் ஏற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த பரணி நட்சத்திரத்திலிருந்தே விரதம் இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க இந்த கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க. அந்த பரணி நட்சத்திரத்தன்று மாலையில ஒரு 6 மணிக்கு அதுக்கு முன்னாடி எல்லாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். 5 விளக்குகளை முன்னரே மதியமே நல்லா கழுவி காய வச்சிடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு திரியெல்லாம் தயார் நிலையில வைத்து கொண்டு முடிந்தால் 5க்கும் நெய் ஊற்றி ஏற்றலாம். ரொம்ப சிறப்பு. அப்ப இதெல்லாம் தயார் நிலையில இருக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு மனை கண்டிப்பா இருக்கணும். மனைனா பலகக்கட்டை அப்படின்னு வீட்டுல வச்சிருப்போம். அப்படி இல்லையா ஒரு தாம்பூலம் அல்லது ஒரு வாழை இலை, ஏதோ ஒன்று, அந்த மாதிரி ஒரு மனை இலை கோலமிட்டு அந்த கோலத்திலே பார்த்தீங்க அப்படின்னா 5 விளக்குகளையும் வைக்க வேண்டும். நம்ம ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க, சுத்தி வட்டமா வைப்பாங்க. சில பேர் 4 4 திசையை பார்த்துருக்கும், நடுவில் விளக்கு நடுநாயகமாக இருக்கும். அந்த மாதிரியும் ஏற்றுகின்ற வழக்கம் உண்டு. அது எவ்வாறாயினும் சரி, 5 விளக்குகளை நம்ம ஏற்ற வேண்டும், பூஜை அறையில வைத்து ஏற்ற வேண்டும். அவ்வாறு ஏற்றி மனதார வழிபட வேண்டும். எவ்வாறு வழிபட வேண்டும் அப்படின்னா, நானோ எனது முன்னோர்களோ எனது வருங்கால சந்ததியர்களோ அறியாமல் செய்த பிழைகள் பாவமாகின்ற பட்சத்திலே அந்த பாவத்தை பொறுத்தருள வேண்டும் அப்படிங்கிற அந்த விண்ணப்பத்தை இறைவனிடம் வைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அப்படி செய்யும் போது கண்டிப்பா நாம் சுத்தமாகவே அறியாமல் செய்த பாவங்களை மன்னிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மற்றபடி தெரிந்து செய்துவிட்டு அதற்காக இந்த விளக்கை ஏற்றுவதனால் எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தெளிவா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. இது விரதம் இருந்து ஏத்தலாமா? தாராளமா பரணியில விரதம் இருந்து கூட ஏத்தலாம். அதற்கான நியதிகள் இருக்கா அப்படின்னா, இயல்பா ஒரு விரதத்துக்கு என்ன நியதிகளை கடைபிடிப்போமோ அந்த நியதிகளை கடைபிடித்து ஏற்றலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி இந்த 5 தீபம் தானா? பரணி தீபம் அப்படிங்கிறது 5. அது போக நம்ம பூஜை அறையில் ஏற்றுவது, வாசலில் ஏற்றுவது இதெல்லாம் அதிலே கணக்கிலே சேராது அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பரணி தீபம் ஏற்றுவதால் என்ன நடக்கும் அப்படின்னா, முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிட்டும். ஏன்னா அவர்களும் தெரியாமல் செய்த பாவத்திற்கான பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்காகவும் நாம் வேண்டிக் கொண்டு இந்த பரணி தீபத்தை ஏற்றும் பொழுது அவர்கள் பாவம் அந்த இடத்துல மன்னிக்கப்படுகிறது அப்படிங்கும் போது அவர்களுடைய அந்த கருணை பார்வையும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், திருமண தடைகள், வருமானத்தில் ஏற்படுகின்ற இழப்புகள், இது போல விஷயங்கள் இருக்கு அப்படின்னா இதுல இருந்தெல்லாம் நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். குறிப்பா அந்த திருமண தடை வந்துட்டு முன்னோர் சாபத்தினால நடக்குது அல்லது முன்னோர்கள் செய்த பாவத்தின் கர்மா நமக்கு வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுல இருந்தெல்லாம் விமோசனம் கிடைப்பதற்கான வழி பிறக்கும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அப்ப ஏற்ற வேண்டிய நேரம் 12ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இந்த பரணி தீபத்தை ஏற்றப் போகின்றோம். 5 தீபங்கள் ஏற்றப் போகின்றோம். மனை அமைத்து அந்த மனையின் மீது ஏற்றப் போகின்றோம். விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அண்ணாமலையாரையும் சரி, அதே போல யம தர்மராஜாவையும் மனதில் நிலை நிறுத்தி கொண்டு அவர்களிடம் விண்ணப்பம் செய்து கொள்ளுங்கள். எந்த பாவமாயினும் அறியாமல் செய்த பாவங்களை பொருள் தருள வேண்டும், அதிலிருந்து விமோசனம் அளிக்க வேண்டும், அதற்கான வழியை காட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அதற்கான பலன் கைமேல் வந்து சேரும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை நண்பர்களே. மறக்காம ஏத்துங்க. வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப சிறப்பானதா இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.